கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். மத்தேயு 12:32. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. ஆமேன். மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக ஏதாவது பேசியவர்கள் கூட அவர் கிருபையினால் மன்னிப்பை பெற முடியும். ஏனெனில் கிறிஸ்து தம்முடைய கருணையாலும் அன்பினாலும் மனிதர்களின் பாவங்களை மன்னிக்கிறார். பரிசுத்த ஆவிக்கு எதிராக தூஷணம் சொல்வது என்பது பரிசுத்த ஆவியின் செயல்களை, விசுவாசத்தை அல்லது தேவனுடைய ஆவியால் நிகழும் சக்தியை முட்டாள்தனமாக தூஷித்து மறுப்பது அல்லது அவமதிப்பது ஆகும். இது மிகவும் தீவிரமான பாவமாக கருதப்படுகிறது. ஏனெனில் பரிசுத்த ஆவியின் செயல்களை நம்ப முடியாதவாறு மறுக்கின்றதே ஆகும். இயேசு அப்பொழுதுதான் ஒரு அற்புதத்தை செய்திருந்தார். பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக பிசாசை அவனை விட்டு துரத்தி இயேசு அவனை சொஸ்தமாக்கினார். இதை கண்ணார கண்டவர்கள், நாம் காத்து கொண்டிருக்கிற வருகிறவராகிய மேசியா இவர்தானா என ஆச்சரியத்தில் மூழ்க ஆரம்பித்தார்கள். அதாவது ஜனங்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, தாவீதின் குமாரன் இவர்தானோ என்றார்கள். மேசியாவை குறித்த பேச்சை கேட்டவுடனே ஒரு கூட்ட பரிசேயர்கள் அவர்களுடைய பேச்சையும் விசுவாசத்தையும் நிலைகுலையச் செய்ய முற்பட்டார்கள். பரிசேயர் அதை கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள். இயேசு பரிசேயர்களுக்கு மறுமொழியாக, தான் ஏன் சாத்தானுடைய வல்லமையை கொண்டு சொஸ்தமாக்கவில்லை என்கிற வாத பொருத்தமுடைய விவாதத்தை கொண்டு வந்தார். பிறகுதான் இயேசு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தேவ தூஷணத்தை குறித்து பேசினார். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. ரொம்ப தெளிவா சொல்றார். தேவ தூஷணம் என்னும் பதம் செருக்குடன் எதிர்த்தல் என்று கூறலாம். இந்த வார்த்தையை தேவனை சபிப்பது மற்றும் தேவனுடைய காரியங்களை மனதார கீழ்த்தரமாக பேசுதல் போன்ற செயல்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். மேலும் தீமையானதை தேவன் பேரில் சுமத்துவது அல்லது தேவனுடைய நல்ல காரியங்களை தீமைக்கு துல்லியமாக கணக்கிடுவதும் தான் இந்த தேவ தூஷணத்தின் தனித்துவமாகும். இங்கே இந்த இடத்தில் கூறப்பட்டுள்ள தேவ தூஷணம் பரிசுத்த ஆவிக்கு விரோதமான தேவ தூஷணம். பரிசேயர்கள் இயேசு பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் இந்த அற்புதத்தை செய்திருக்க அதை மறுக்க முடியாத சாட்சிகளை தங்களுடைய கண்களினால் பரிசேயர்கள் கண்ட பின்பும் இயேசு பெயல்செபூலினால் கட்டப்பட்டிருக்கிறார் என்று துணிகரமாக பேசினார்கள். இயேசு அவர்கள் என்ன செய்து பரிசுத்த ஆவிக்கு விரோதமான தேவ தூஷணம் செய்தார்கள் என்று கூறுகிறார். இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள் இல்லைங்களா? பரிசுத்த ஆவியானவருக்கு எதிரான தேவ தூஷணம் ஆவியானவர் நிரப்பப்படுகிறதற்கு பதிலாக பிசாசு பிடித்திருப்பதாக இயேசு கிறிஸ்துவை குற்றம் சாட்டினார்கள். இந்த தேவ தூஷணமானது இன்று நகலெடுக்க முடியாது. பரிசேயர்கள் வரலாற்றில் ஒரு தனித்துவமான தருணத்தில் இருந்தனர். அவர்கள் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசிகளும் கொண்டிருந்தனர். பரிசுத்த ஆவியானவர் தங்கள் இருதயங்களை கிளறிவிட்டு தேவனுடைய குமாரன் அவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தார். அவர்கள் தங்கள் கண்களால் அவர் செய்த அற்புதங்களை கண்டார்கள்.
உலகின் வரலாற்றில் முன்னும் பின்னும் மற்றும் ஒருபோதும் தெய்வீக வெளிச்சம் இந்த அளவிற்கு மனிதர்களுக்கு வழங்கப்படவில்லை. இயேசு யார் என்று யாராவது அறிந்திருந்தால் அது பரிசேயர்கள் மட்டுமே. ஆயினும் கூட அவர்கள் தடையை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் சத்தியத்தை அறிந்திருந்தாலும் ஆதாரம் இருந்த போதிலும் அவர்கள் பரிசுத்த ஆவியின் கிரியையை பிசாசுக்கு உரியதாக கருதினர். இயேசு அவர்களது வேண்டுமென்றே விரும்பிச் செய்த குருட்டு தன்மையை மன்னிக்க முடியாத பாவம் என்று அறிவித்தார். பரிசுத்த ஆவியானவருக்கு எதிரான அவர்களின் தேவ தூஷணம் அவர்கள் தேவனின் கிருபையை இறுதியாக நிராகரித்தது ஆகும். அவர்கள் தங்கள் வழியை நாசத்திற்கு நேராக தேவன் அவர்களை நொறுக்குதலான அழிவுக்குச் செல்லும்படி அனுப்பப் போகிறார் என்பதாக இருந்தது. பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக பரிசேயர்கள் கூறிய தேவதூஷணத்திற்கு எதிராக இயேசு எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை என்று கூறினார். அதாவது அவர்களுடைய பாவம் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை என்று வேறு விதமாக கூறுகிறார். இப்போதும் இல்லை, நித்தியத்திலும் இல்லை. அதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாய் இருப்பான். எவ்வளோ தெளிவாக இது மார்க் எழுதின நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பரிசேயர்கள் கிறிஸ்துவை வெளிப்படையாக நிராகரித்ததின் உடனடி விளைவு மற்றும் தேவன் அவர்களை நிராகரித்ததும் அடுத்த அதிகாரத்தில், அதாவது தொடர்ந்து நம்ம வாசிக்கும்போது பார்க்கலாம். இயேசு முதல் முறையாக அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு போதித்தார். இயேசுவின் போதனை முறையை அவர் மாற்றியதும் சீஷர்கள் குழம்பி போனார்கள். பிறகு ஏன் இயேசு உவமைகளை பயன்படுத்துகிறார் என்பதை விளக்கினார்.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன் என்று சொல்வதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். யூத தலைவர்களின் அதிகாரபூர்வமான கண்டனத்தின் நேரடி விளைவாக இயேசு உவமைகள் மற்றும் உருவகங்கள் மூலம் சத்தியத்தை அவர்கள் அறியக்கூடாதபடி மறைத்து போட்டார். மறுபடியும் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிரான தேவ தூஷணத்தை இன்று செய்ய முடியாது. ஆனால் சிலர் இன்றைய நாளிலும் முயற்சி செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பூமியில் இல்லை, அவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்துள்ளார். இயேசு ஒரு அதிசயமான செயலை செய்தார் என்று கூறிவிட்டு அதன் பிறகு பரிசுத்த ஆவிக்கு பதிலாக சாத்தானுக்கு அந்த வல்லமையை, அந்த இடத்தை யாரும் தர முடியாது, தரக்கூடாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை அந்த மாதிரி நிறைய பேர் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இன்று மன்னிக்க முடியாத பாவம் என்பது தொடர்ச்சியான அவ்விசுவாசத்தின் நிலை. பரிசுத்த ஆவியானவர் தற்போது பாவம், நீதி மற்றும் நியாய தீர்ப்பு ஆகியவற்றை கண்டித்து உணர்த்துகிறார். அந்த உணர்த்துதலை எதிர்ப்பது மனப்பூர்வமாக மனம் திரும்பாதவர்கள் இன்றும் ஆவியானவரை தூஷித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பதற்கும் அவிசுவாசத்தில் இறப்பதற்கும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதல்களை நிராகரிக்கிற ஒரு நபருக்கு மன்னிப்பு இல்லை. அது இந்த காலத்திலும் இனி வரும் காலத்திலும் மன்னிக்கப்படுவது இல்லை. தேவனுடைய அன்பு தெளிவாக உள்ளது. அவர் என்ன சொல்லியிருக்காரு? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளோ அழகாக ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அது இல்லாமல் குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனில் காண்பது இல்லை. தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். எவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சத்தியத்தை மறந்து விடாமல் மனுஷகுமாரன் மேலும் பரிசுத்த ஆவியின் மேலும் பரிபூர்ண விசுவாசமும் அன்பும் உடையவர்களாய் அவர்களுடைய நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ அனு தினமும் தேவ சமூகம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.